Hi friends, இன்றைக்கி வீடியோவில் பொண்ணுங்க ஆண்களிடம் எதிர்பார்ப்பது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா பொண்ணுங்களுக்குமே ஆண்கள்கிட்ட ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் பொதுவாக ஆண்களை உண்மையாக நேசிக்கிற எல்லா பொண்ணுங்களுமே ஆண்கள்கிட்ட எதிர்பார்க்குற முதல் விஷயம் உண்மையான அன்பு தான். அவங்க உங்ககிட்ட எந்த அளவுக்கு உண்மையாக நேர்மையாக இருக்காங்களோ அதே அளவு உண்மையை நேர்மையை உங்ககிட்ட அவங்க எதிர்பார்ப்பாங்க. அடுத்ததாக தன்னை நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தன்னை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தன்னை நேசிக்கிற ஆண் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அடுத்ததாக தன்னோட சின்ன சின்ன ஆசைகளை தேவைகளை அவங்களே கேட்காமலே தெரிஞ்சுக்கிட்டு நிறைவேற்றணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் இது எல்லா பொண்ணுங்களும் எதிர்பார்க்குற விஷயந்தான். தன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அடுத்தது உங்களுக்காக அவங்க ஆசையாக சமைக்கிறத நீங்கள் எதுவுமே சொல்லாமல் ஃபோனை பார்த்துட்டு இல்லை ஃபோன் பேசிக்கிட்டோ சாப்பிட்றத எந்த பொண்ணும் விரும்ப மாட்டாங்க. அவங்க உங்களுக்காக செஞ்சதை நீங்கள் விரும்பி சாப்பிடணும்னு நினைப்பாங்க. சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்கள நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அடுத்தது அவங்கள பொது இடத்துல அவமானப்படுத்துகிறத எந்த பொண்ணும் விரும்ப மாட்டாங்க. என்ன தப்பு செஞ்சுருந்தாலும் யார் முன்னாடியும் திட்டாமல் தனியாக கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கக்கிட்ட அன்பு காட்டும்போது எல்லார் முன்னாடியும் பாசமாக பேசினா பொண்ணுங்களுக்கு இந்த உலகத்திலேயே தன்னை விட சந்தோஷமாக யாருமே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சமாக அன்பை காட்டினாலும் அது ரொம்ப பெரிய விஷயமா நினைப்பாங்க. உங்களுக்காக உயிரையே கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பொண்ணுங்க உங்களை நேசிப்பாங்க. அடுத்தது அவங்க கூட இருக்க கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும்னு நினைப்பாங்க. பொண்ணுங்களை அலட்சியப்படுத்தாமல் மரியாதையோடு நடத்துறது, அவங்க பேசுகிறத காது கொடுத்து கேட்குறது, இது எல்லாம் பொண்ணுங்களுக்கு ஆண்கள் மேலே ஒரு தனி மரியாதையை வர வைக்கும். அடுத்தது அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சு நடக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அடுத்த முக்கியமான எதிர்பார்ப்பு என்னென்னா, எவ்வளவு பெரிய கோவம் சண்டையாக இருந்தாலும் மோசமான வார்த்தைகளை பேசக்கூடாதுன்னு நினைப்பாங்க. நீங்கள் கோபத்தில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனால் அது அவங்களுக்கு லைஃப் ஃபுல்லாக வலிக்கும். உங்கள் மேலே இருக்க அன்பு குறையிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக மாறிடும். அதனால் ஆண்கள் தான் நேசிக்கிற பொண்ணை எந்த காரணத்துக்காகவும் இழிவாக மோசமான வார்த்தைகளை சொல்லி திட்டிடாதீங்க. அடுத்தது அவங்களோட அழகை ரசிக்கணும். அவங்க புதுசாக ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தா அதை பற்றின கருத்துக்களை சொல்லணும். இந்த ட்ரெஸ்ஸில் நீ அழகாக இருக்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கும் அவங்க இன்னும் எப்படி ட்ரெஸ் பண்ணால் அழகாக இருப்பாங்களோ அப்படி பண்ணிக்க சொல்லலாம். என்ன தான் வேலை இருந்தாலும் நீங்கள் உங்களை நேசிக்கிற பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி விஷயங்களை கவனித்து அதை பற்றி பேசும்போது பொண்ணுங்க நம்மளை கவனிக்கிறாங்க, நம்ம மேலே அக்கறை எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்கள் மேலே இருக்க அன்பு இன்னும் பல மடங்கு அதிகமாகும். அடுத்தது அவங்கள மட்டம் தட்டி பேசக்கூடாது. உங்கள் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை லவ்வராக இருக்கலாம், அவங்கள பற்றி நீங்கள் பேசும்போது மட்டம் தட்டி பேசாமல் அவங்களோட நல்ல குணங்களை பாராட்டி பேசணும்னு விரும்புவாங்க. அடுத்தது உங்களை உயிராக நேசிக்கிற பொண்ணுக்கிட்ட நீங்கள் பொய் சொல்லக்கூடாதுன்னு எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் என்னதான் உண்மையாக பழகி இருந்தாலும் ஏதோ ஒரு பொய் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுவாங்க. அப்போது இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட பொய்யாக தான் பழகி இருக்காங்கன்னு நினைப்பாங்க. அதனால் நீங்கள் நேசிக்கிற பொண்ணுக்கிட்ட என்ன ஆனாலும் சரி, அவங்க கோவப்பட்டாலும் சரி, உண்மையையே பேசுங்க. அடுத்தது அதிகமாக சுயநலமாக இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு தேவையானதை செஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. சுயநலமாக இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுற குணம் இருக்க ஆண்களை பொண்ணுங்க அதிகம் நேசிப்பாங்க. அடுத்தது ஒரு பொண்ணு தான் நேசிக்கிற ஆண்கிட்ட எதிர்பார்க்கறது அடிக்கடி பார்க்கணும்னு நினைப்பாங்க. அவங்க எங்கே போனாலும் எங்கேயோ இருந்து தான் நேசிக்கிற ஆண் அவங்கள பார்க்குற மாதிரியே தோணும். இதெல்லாம் பொண்ணுங்களுக்கே இருக்க தனி அறிகுறின்னு சொல்லலாம். எவ்வளவு கூட்டமாக இருந்தாலும் அங்கே தான் நேசிக்கிற ஆண் இருந்தால் உடனே கண்டுபிடிச்சிடுவாங்க. அந்த கூட்டத்தில் உங்களை மட்டும்தான் அவங்க கண்கள் தேடும். பக்கத்தில் வந்து உங்ககிட்ட பேசலைனாலும் உங்களுக்கு கேட்குற மாதிரி வேற யார்கிட்டயாச்சும் பேசுவாங்க. அவங்க எதிர்பார்க்குறதெல்லாம் நீங்கள் அவங்க பக்கத்தில் இருக்கணும், அவ்வளோதான். அடுத்தது எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் ஒரு ஆண் அதை தைரியமாக கையாளணும் அப்படின்னு பொண்ணுங்க எதிர்பார்ப்பாங்க. அடுத்தது ரொம்ப கோபமாக சுடுசுடுன்னு இல்லாமல் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கணும்னு பொண்ணுங்க எதிர்பார்ப்பாங்க. அடுத்தது ஆண்கள் தன்னோட வெளித்தோற்றத்துக்காக அதிகம் மெனக்கெடாமல் இயல்பான வெளித்தோற்றத்தோடு இருக்க ஆண்களை பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது பொண்ணுங்க ரொம்பவே வெளிப்படையானவங்க. அதாவது தன்னை நேசிக்கிற ஆண்கிட்ட வெளிப்படையாக இருப்பாங்க. அவங்களோட சின்ன சின்ன உணர்வுகளை கூட பகிர்ந்துப்பாங்க. தனக்கு பிடிச்ச ஆண்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அந்த ஆணை தன்னோட முழு உலகமாக மாற்றுவாங்க. ஆனால் அவங்களும் தான் நேசிக்கிற ஆண்கிட்ட இதையே எதிர்பார்ப்பாங்க. இங்கே என்ன ப்ராப்ளம்னா, தன்னோட ஒட்டுமொத்த அன்பையும் நேசத்தையும் ஒரு பொண்ணு கொடுக்கும்போது ஆண்கள் அதை ஏற்றுக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களும் நடந்துக்கணும்னு நினைக்கும்போது பல காரணங்களை சொல்லி தப்பிக்க பார்க்குறாங்க. பாசம் மனசில் இருந்தால் போதும், எனக்கு வெளிப்படுத்த தெரியாதுன்னு சில ஆண்கள் சொல்லுவாங்க. வெளிப்படுத்த தெரியலைன்னா அது அன்பே இல்லைன்னு தான் சொல்லணும். எல்லா அன்பையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்க முடியாது. நம்ம மனசு அதை தானாக வெளிப்படுத்திடும். சில ஆண்கள் தான் அப்படி. நிறைய ஆண்கள் தான் நேசிக்கிற பொண்ணை ஒரு தாய் மாதிரி, தன்னோட மகள் மாதிரி அன்பா, ஒரு தேவதை மாதிரி அன்பை கொட்டி பார்த்துக்கிறாங்க.
பொண்ணுங்களோட அடுத்த எதிர்பார்ப்பு என்னென்னா, தனிமையில் இருக்கும்போது இறுக்கமாக கட்டிக்கணும்னு நினைப்பாங்க. தான் நேசிக்கிற ஆண் தன்னோட மடியில் படுத்துக்கணும், அப்படியே அவங்க தலைமுடி வருடணும் ஆசைப்படுவாங்க. அடுத்தது, அவங்க மெசேஜ் பண்ணாங்கன்னா நீங்கள் அதுக்கு உடனே ரிப்ளை பண்ணால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்கள் கைகளை பிடிச்சிட்டு கொஞ்சம் தூரம் நடக்க ஆசைப்படுவாங்க. கவலையாக இருக்கும்போது உங்கள் நெஞ்சில் சாஞ்சிக்க நினைப்பாங்க. பொண்ணுங்களோட எதிர்பார்ப்புகள் பணம் நகையை தாண்டி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்குது. நீங்கள் கொஞ்சமாக அன்பு கொடுத்தா போதும், எவ்வளவு கோவமாக இருந்தாலும் நீங்கள் பேசுகிற அன்பான வார்த்தைகளில் அப்படியே கரைஞ்சிடுவாங்க. பொண்ணுங்களோட இந்த நியாயமான எதிர்பார்ப்புகளை ஆண்கள் முடிஞ்ச அளவுக்கு நிறைவேற்ற ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.